வணக்கம், என்னுடைய பெயர் அம்முகாந்தி. நான் மாத்தூர் எம்எம்டியில் பதினைந்து ஆண்டுகளாக இந்த முதியோர்களுக்காக எடுத்து சேவை செய்து கொண்டிருந்தேன். இந்த நிலைமையில் இந்த மூன்று ஆண்டு காலமாக அன்னை தெரசா சேரிட்டபிள் ட்ரஸ்டில் இணைந்து திருவள்ளூர் மாவட்ட தலைவராக இருக்கிறேன். இப்போ இன்று இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்தியிருக்கிறோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காதுக்காகவும் கண்ணுக்காகவும் மற்றும் அந்த ஸ்கின் டாக்டருக்காகவும் இலவசமாக கண்ணாடி கொடுக்கப்பட்டது. இது இல்லாமல் இங்கே இலவசமாக தையல் கிளாஸ் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இங்கே காலையில் பதினொன்றரை மணிலேருந்து மதியம் ரெண்டு முப்பது மணி வரை இங்கே இலவச தையல் கிளாஸ் நடக்கிறது. எவ்வளோ பேர் இதில் பயன்பெற முடியுமோ அவ்வளோ பேர் வந்து பயன்பெற்று கொள்ளவும், இந்த சேரிட்டபிள் மூலயமாக எங்களால் முடிந்த அளவுகளுக்கு ஏழை எளியவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் உதவி செய்து கொண்டே இருக்கிறோம். கடவுளுடைய கிருபையால் நாங்கள் இந்த எங்களால் என்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளில் இங்கே எங்களோடு ஒத்துழைச்ச மக்கள் நல மன்றம் மற்றுமாக லைன் பாண்டியன் அவர்கள் மற்றும் நம்ம மோகன் அண்ணன் அவர்கள் மற்றுமாக இங்கே வந்த அனைத்து மக்களுக்காகவும் இதில் இணைந்து உதவி செய்த சகோதர சகோதரிக்காகவும், குறிப்பாக மேத்தா ஹாஸ்பிட்டலிருந்து வந்த டாக்டர்களுக்காகவும் ஐ டாக்டர்களுக்காகவும் மற்றும் கண் டாக்டர்களுக்காகவும் மற்றும் மாநில தலைவர் சிவாஜிநாதன் ரிச்சர்ட் அவர்களுக்காகவும் இங்கே வந்திருக்கிற அனைத்து மக்களுக்காகவும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி அம்மா, இதே மாதிரி எப்பப்போ செய்வீங்க? மாதத்தில் ஒரு முறை செய்வீங்களா, இல்லை வருடத்துக்கு ஒரு முறை செய்வீங்களா, இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி செய்வீங்களா?
ஐயா, இப்போ தீயம்பாக்கன்ற கிராமத்தில் இன்றைக்கி எங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க எங்களுக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த கேம்ப் நடத்தி கொடுக்கும்படி அவங்க எங்கள் இடத்துல கேட்டிருக்காங்க. நாங்கள் விரைவில் அந்த மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அந்த கேம்ப் அங்கே நடத்தலாம் என்று நாங்கள் குழு மூலயமா ஆலோசித்து நாங்கள் நடக்க செய்யறதுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கிறோம்.
ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
வணக்கம் வணக்கம். நான் சிவாஜிநாதன், அன்னை தெரசா பேரவையினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கேன். இந்த பேரவையில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அன்னை தெரசா இறந்த நாளிலே துவக்கப்பட்ட ஒரு பேரவையாகும். அன்று இன்று வரை முப்ப இருபத்தெட்டு காலமாக நாங்கள் ஏழைகளுக்காக நல உதவி திட்டங்கள் பரவலாக ஒரே இடத்துல இல்லாமல் பரவலாக தமிழ்நாடு, இது இந்தியா முழுவதும் இருக்குது. ஏன்னா இந்தியா முழுவதும் எங்களுடைய கிளைகள் இருக்கிறது. அந்த கிளைகள் மூலமாக ஏழைகளுக்கு இலவச தையல் பயிற்சி, இலவச டியூஷன், இலவச துணிமணிகளெல்லாம் நாங்கள் வந்து பரவலாக கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் பல கிளைகளை நாங்கள் துவக்கி அங்கே நலிந்த ஏழை மக்களுக்கு எங்களால் ஆன எங்களால் ஆன என்று சொன்னால் ஒரு எங்களால் முழுமையாக அதை பூர்த்தி செய்ய முடியாது. இப்போ இதை இப்போ இதற்கு முன்னாலே இவ்வளோ பெரிய பெரும் பணக்காரர்கள் எல்லாம் இருக்கிற அவங்களிடத்துல சென்று அவர்கள் வா முன் வந்து எங்களிடத்தில் நீங்கள் அதை நாங்கள் இன்னாரும் செய்கிறோம், அதை ஏழைகளுக்கு கொடுங்கள் என்று சொல்லுவார்கள். அதனுடைய பயனாக நம் மக்களிடத்தில் எடுத்து சென்று அவர்களுக்கு நாங்கள் அளித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூட நாங்கள் நிர- தினந்தோறும் நூற்றி நூறு பேர் நூற்றி இருபது பேருக்கு சமையல்காரை வச்சு சாப்பாடு போட்டு இன்றைக்கி எனக்கு தலைமை அலுவலகத்தில் நடந்து கொண்டு, ஆனால் அன்றாடம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த அதற்கு பிறகு அதிலேயே வந்து ஒவ்வொருத்தருடைய பிறந்தநாள் விழாவும் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டா பிறந்தநாள் விழா ஏழைகளுக்கு அங்கே சாப்பாடு போடுவோம். அப்புறம் திருமண நாள் அந்த மாதிரியெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கெல்லாம் அங்கே நடந்து கொண்டு இருக்குது. இன்றைக்கி கூட தலைமை அலுவலகத்தில் டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் கூட கற்றுக் கொடுங்க, இலவசமாக கற்றுக் கொடுக்குறோம். கராத்தே பயிற்சி கற்றுக் கொடுக்குறோம். இன்னும் பல இதெல்லாம் நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது சிறு குறுகிய இது இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது. மேலும் மேலும் ஏழைகளுக்கு எங்களுடைய குறிக்கோளை ஏழை இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்னை தெரசா பேரவையினுடைய குறிக்கோளாகும். அதை நாங்கள் செயல்படுத்தி மக்கள் மத்தியில் அதை செயல்படுத்தும் என்று கூறிக்கொள்வேன். நன்றி, வணக்கம்.